அப்படின்னா சாந்த ஸ்வரூபி, நிறம் வெண்மையான நிறமாக. இப்பதான் சொன்னோம் ஆதிசேஷ பரியங்கம் எப்படி இருக்கும், மடியில பார்த்தா வெண்ணிறத்துல இருக்கும். அழகிய மணவாள மாமுனிகள் எப்படி இருப்பாரா, நன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாராம். அவர் வந்து ஆழ்வார் திருநகரியில தன்னுடைய ஆச்சாரியனிடத்திலே திருவாய்மொழி எல்லாம் கற்றுக்கொண்டு, திருவாய்மொழி பிள்ளை அவருடைய பெயர், அவரிடத்துல கற்றுக்கொண்டு அவர் என்ன பண்றார், ஸ்ரீரங்கத்துக்கு வந்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பிச்சு விடுறார். யார்? அவரே அனுப்பிச்சு விடுறார், அவருடைய ஆச்சாரியனே அனுப்பிச்சு விடுறார் ஸ்ரீரங்கத்துக்கு போ. இங்க வந்து அந்த உத்தரவீதியில இருக்கக்கூடிய பல்லவராயன் மடத்துல தங்கியிருந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அவர் தினைக்கும் எம்பெருமானை சேவிக்கிறதுக்கு போவார் நம்ம ரங்கநாதர். அப்படி சேவிக்க போகும்போது ஒரு நாள் ஒருத்தர் என்ன பண்றாராம் பார்க்கிறார். பார்த்துட்டு அவர் வந்து நல்ல பதவியில இருக்கக்கூடியவர், ரங்கநாதர் கோவிலுக்கு பதவியில இருக்கக்கூடியவர். அவர் சொல்றார், என்ன இவ்வளோ வெள்ளை வெள்ளையா இருக்கேள், ரொம்ப வெள்ளை வெள்ளையா இருந்தா நமக்கே ஒரு சந்தேகம் வரும், இப்படி இருக்காரே, அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனையோ அப்படின்ட்டு மனசுல நினைச்சுண்டு இங்க நிக்காதே, நீ போ அப்படின்னு சொல்லிடுறார். மணவாள மாமுனிகளோட குணமே என்ன தெரியுமா? சாந்த ஸ்வரூபியாம், எதையும் வேகமாக பேசக்கூட மாட்டாராம். அவர் அமைதி காட்டுண்டு, சரி சுவாமி நான் கிளம்புறேன், மடத்துக்கே திரும்பி செல்கிறேன் என்று அவர் திரும்பி வந்துடுறார். தேவரீர் ஏதாவது அடியேன் வந்து தப்பு பண்ணியிருந்தா க்ஷமிக்கணும்னு கேட்டுக்கொண்டு அவசர அவசரமாக கிளம்பி மடத்துக்கு வந்துடுறார். இங்க அந்த முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய அவருடைய திருநாமம் உத்தம நம்பி. அவர் வந்து திருமாளிகைக்கு கோவில் ஆராதனைகள்லாம் முடிச்சுட்டு அவருடைய திருமாளிகைக்கு போய் படுத்து தூங்கறதுக்கு படுக்கிறார். படுத்து நன்னா தூங்குற நேரத்துல எம்பெருமானார் வர்றார். எம்பெருமானார் வந்து, உத்தம நம்பி இன்னைக்கு வந்தாரே கோவிலுக்கு நன்னா வெள்ளை வெள்ளையேர்னு, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? அடியேன் சுவாமி, அடியனுக்கு தெரியாது. அவர் நன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருந்தார், அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நினைச்சுட்டேன். அப்படி அவர் வேற யாரும் இல்ல, கொஞ்சம் என்ன பார் அப்படின்னு அப்படியே புரட்டி போட்டாராம் ஆதிசேஷ பரியங்கத்தை. அப்படியே புரட்டி போட்டாராம், வெள்ளை வெள்ளையேன்னு தெரிஞ்சுதான். அப்ப வேற யாரும் இல்லை, அழகிய மணவாளன் அந்த ஆதிசேஷன் தான் அழகிய மணவாளன். அது மட்டும் இல்ல, அவரே வைகாசி 17ஆம் தேதி தானே வந்திருந்து அவரிடத்துல தன்னை வந்து சிஷ்யனாக ஆக்கிக்கொண்டு அவரை ஆச்சாரியன் பதவியை கொடுத்து, பதவி மட்டும் இல்லை, அந்த ஆதிசேஷ பரியங்கத்தையும் கொடுத்தார். இன்றும் அவர் அமரக்கூடிய அந்த அழகிய மணவாள மாமுனிகள் அமரக்கூடிய அந்த பரியங்கத்தை, அந்த உட்காரக்கூடிய அந்த பீடத்தை போய் பார்த்தேன் அப்படின்னா அது ஆதிசேஷ ஸ்வரூபத்தோட தான் இருக்கும்.
அப்படி அந்த படுக்கையானது அவ்வளோ மெத்துன்னு அவ்வளோ நன்னா இருக்கும். இங்க அதனால நம்ம வந்து அழகிய மாமுனிகளுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிக்கணும் இந்த நேரத்துல. அது மட்டும் இல்ல, அழகிய மாமுனிகளை தினைக்கும் ஒரு தடவையாவது நினைச்சுக்கணுமா. அப்படி நினைக்கலைன்னா பஞ்சமா பாதகத்துல ஒன்னாயிடும். அதனாலதான் எல்லா ஆச்சாரியர்களையும் காலையில எழுந்தது குரு பரம்பரை சொல்லணுங்கிறார். முக்கியமா குரு பரம்பரை, பொதுத்தனியன்களுக்கு முன்னாடி நம்ம குரு பரம்பரையை நம்ம சொல்லணும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள்லாம் நமக்கு வழி காமிச்சிருக்காங்க. மாமுனிகளே உபதேச ரத்ன மாலையில சொல்றார், எவ்வளவு அழகா சொல்றார். ஓரான் வழியாக வந்ததை எம்பெருமானார் மாற்றினார். அப்படியெல்லாம் மாத்தினதை ஆழ்வார்கள் வாழி, அருள்சீர் வாழி, தாழ்வாது நீ குறவர் தாம் வாழி, இப்படி எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த ஆச்சாரியர்களை பின்பற்றுங்கோள் அப்படின்னு சொல்லி காமிச்சவர் அழகிய மணவாள மாமுனிகள். இப்போ இந்த மெத்தைக்கு வந்துட்டோமா? இந்த மெத்தை அப்படின்னா அதுல 5 விதமான குணம் இருக்கணும். பஞ்சசயனம். பஞ்சன அஞ்சு, பஞ்சனா அஞ்சு, அஞ்சு பொருள்களால இந்த சயனம் இருக்குமா. அந்த மெத்தை இருக்கு இல்லையா, 5 பொருள் கொண்டு பண்ணுவாங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னா, அது என்ன தன்மை முதல்ல பார்க்கணும். மென்மை, குளிர்ச்சி, பரிமளம், அழகு, வெண்மை, இப்படி 5 குணங்கள் அதுல இருக்கணும். மென்மையாவும் இருக்கணும், தூய்மையா இருக்கணும், அது போல நல்லா குளிர்ச்சியாவும் இருக்கணும். நாம் போய் படுத்தா எம்பெருமானுக்கு என்ன ஆயிடும்? சூடா இருந்ததுன்னா அவன் திருமேனி என்ன ஆயிடும் இல்லையா? அதனால அதுக்கு கொஞ்சம் சூடாகவும் இருக்கணும், சீத்தலமாகவும் இருக்கணும். ந அதி சீதா ந கரம் தா. கரம்னா சூடு, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிராகவும் இருக்கக்கூடாது, மிதமா இருக்கணும். இன்னைக்கும் பாருங்க, நம்ம அரங்கனுக்கு நம்பெருமாளுக்கு திருமஞ்சனம் கண்டருள்வா. நம்ம நம்பெருமாளுக்கு பண்ற திருமஞ்சனத்து அழகே அழகு. என்னன்னா அழகா வெந்நீர் புடிச்சு வச்சிருப்பா. இந்த கடாரம்னு சொல்லக்கூடியதுல வெந்நீர் வச்சிருப்பா. பெருமாள் சந்தன மண்டபத்துல எழுதியிருப்பார், இல்லைன்னா ரேவதி மண்டபத்துல எழுதியிருப்பார். அவருக்கு அமாவாசை ரேவதி நட்சத்திரத்துல தான் திருமஞ்சனம். அதிகமெல்லாம் பண்ண மாட்டா பாவம் அவர். அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு முன்னாடி அப்படியே கலசங்கள்ல அப்படியே நீர் வார்த்திருப்பா. அந்த வெந்நீர் போட்டு கொண்டு வருவா பானையில. அந்த வெந்நீரை எடுத்து ஆத்துவா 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 ஆத்துவா. ஏன்னா நம்பெருமாள் சூடும் தாங்க மாட்டார், அதே மாதிரி ரொம்ப குளிர்ச்சியும் தாங்க மாட்டார். புறப்பாடும் போது சித்த வெயில் கொஞ்சம் கூட அடிச்சதுன்னா உடனே கூடாரத்தை போட்டு வந்துருவார். கொஞ்சம் அப்படியே மழை பெய்யற மாதிரி இருந்தா உடனே கூடாரத்தை போட்டு வந்துருவார். ஏன்னா நம்பெருமாள் அவர் ரொம்ப இலகிய மனசா, அதனாலதான் உடம்பும் அந்த மாதிரி இருக்கான்.